என்னங்க காப்பி எடுத்துட்டு வரவா எப்படி?
வேண்டாமா, இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கேன். ஆமா, காலையிலக்கு என்ன சாப்பாடு செஞ்சா? வயிறு கபகபன்னு பசிக்குது. காப்பி தண்ணிலாம் எதுவும் வேண்டாம் பாத்துக்கோ. எனக்கு சோறே கொடுத்துரு, நான் சாப்பிட்டுறேன்.
என்னது சோறா? டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? உடம்பு சரியில்லாத நேரத்துல இந்த மாதிரி கேப்ப களி இந்த மாதிரி தானே சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. சோறு எடுத்துட்டு வான்னு சொல்றீங்க, இல்ல என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா நீங்க?
சரி சரி, கோபப்படாத கோபப்படாத, ஏதோ ஒரு நினப்புல கேட்டுட்டேன். போ, போய் அந்த களியை எடுத்துட்டு வா. அதுல கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டு எடுத்துட்டு வந்துட்டாயா?
இல்ல என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா நீங்க?
சரி சரி, வேண்டாம் வேண்டாம், போ போ. ஐயோ கடவுளே, அந்த உப்பு இல்லாததை வர குடிக்கணுமா காலையிலயா? சரி குடிக்கேன், என்ன பண்ண, போ.
இதுக்குதான் அப்பவுமே சொல்றது வாயை கட்டுங்க வாயை கட்டுங்கன்ட்டு. கண்டதையும் திங்கிறது, அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்றது, இது தேவையா?
சி, இவகிட்ட ஒரு விஷயம் கேட்டா ஆயிரத்தி எட்டு விஷயம் பேசுவா. நம்மள எப்ப பார்த்தாலும் மட்டன் தட்டுறதே தானே உன் குடும்பத்துக்கும் உனக்கும் வேலை.
ஆமா ஆமா, உங்க குடும்பத்துல எல்லாரும் அப்படியே உங்களை தூக்கி அப்படியே கோபுரத்தை மேல வச்சிருக்காங்கல்ல, அதனால என் குடும்பத்தை குறை சொல்ல வந்துருவீங்க. காலையிலயும் என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. இந்த வயசான காலத்துலயுமாச்சும் நீங்க சும்மா கிடக்கீங்களா? ம் சரி, எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டைக்கு வர்றதுதான் உங்களுக்கு ஒரு வேலை சொல்லியாவே கிடக்கு.
சரி சரி போ, போய் எடுத்துக்கிட்டு வா. ஏடி, அந்த கஞ்சி கூட கொஞ்சோண்டு ஊறுகாய்ச்சி எடுத்துட்டு வந்து தாயே, நாக்குக்கு ருசியா அது மட்டுமாச்சு.
ஆமா, உப்பே சேர்த்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஊறுகாய் வேற கேக்குது உங்களுக்கு. ஊறுகாய் குடுக்கறத குடிச்சுக்கிட்டு இருங்க அமைதியா.
சின்ன பொண்ணுக்கு அம்மாவே, சின்ன பொண்ணுக்கு அம்மாவே,
யாரடி உன்னை கூப்பிடுறா? என்ன ஏதுன்னு கூப்பிட்டு கேளு. யாரோ கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாரு வெளியே நின்னு.
ஆ வாங்க, உள்ளதான் இருக்கேன், வாங்க. யார் அது?
சின்ன பொண்ணுக்கு அம்மாவே, என்ன மறந்துட்டீங்களோ நீங்க?
ஐயோ இல்லம்மா, யாருன்னு தெரியல, வெளியே இருந்து கூப்பிட்டதுனால குரலை வச்சு எப்படி என்னால கண்டுபிடிக்க முடியும்? அதனாலதான் யாருன்னு கேட்டேன்.
யாரும்மா இவங்க?
நம்ம சின்ன பொண்ணு இருக்கால, அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க இவங்க. இவங்க தான் சின்ன பொண்ணுவை கொஞ்சம் நல்லா பாத்துக்கிறாங்க. இவங்க மாமியாரை தான் திட்டிட்டா போல அவ போகும்போது, நான் போயிருக்கும் போது. அதுக்கப்புறம் சொல்லிட்டு வந்தேன், மன்னிப்பு கேளுடி அப்படின்னு சொல்லிட்டு போனால என்னன்னு தெரியல. அவங்க தான் இது சொன்னேன்ல உங்ககிட்ட கூட.
ஆ ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு. வாங்கம்மா வாங்க, காஃபி தண்ணி குடிக்கீங்களா? போய் எடுத்துட்டு வாம்மா போ.
இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். இங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தேன் பாத்துக்கோங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஓ சரிம்மா சரிம்மா. ஆமா, சின்ன பொண்ணு எப்படி இருக்கா? அவளுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நாளாச்சு. இவரு நேத்து தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்தேன் பாத்துக்கோங்க. அங்கனையே அலைஞ்சுக்கிட்டு இருந்ததுனால போக முடியல. அதனாலதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு உங்களை கேட்டம்மா, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ, இதுல என்னம்மா இருக்கு? அவ நிலைமையை ஏன் கேக்கீங்க? உங்களுக்கு தெரியாதோ?
என்னம்மா சொல்றீங்க, என்னாச்சு?
ஐயோ, அவங்க மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து அவளை கொடுமைப்படுத்துறாங்க.
சீ சீ, இப்பெல்லாம் இந்த அம்மா ரொம்ப மாறிட்டேமா. இங்க வந்து தப்பு தப்பா சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் சொல்லுங்க.
ஏம்மா, எனக்கு என்ன பொய் சொல்றதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? இல்ல எனக்கு என்ன தேவை? நான் பார்த்ததை தான் சொல்றேன், சரிங்களா? உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரி, எனக்கு எதுக்கு தேவையில்லாதது, நான் போறேன்.
ஏடி, அவங்க என்னமோ சொல்றாங்களே, என்ன ஏதுன்னு கேளு.
ஒரு நிமிஷம் இருங்க, வந்துட்டீங்க, என்னன்னு சொல்லிட்டு போங்க.
இல்லம்மா இல்ல, எனக்கு ஒண்ணும் தேவையில்லை. அதுக்கப்புறம் நான் தான் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிட்டு அங்க வந்து சண்டை போடுவீங்க. எதுக்கு எனக்கு? நான் இங்க ஒரு கல்யாண வீட்டுக்கு தான் வந்தேன், உங்களை பாக்கறதுக்குலாம் வரல. சரி, நம்ம சின்ன பொண்ணு வீடு இங்கதானே இருக்கு, பாத்துட்டு போவோமேன்னு வந்தா நீங்க நல்லா மரியாதை தரீங்கம்மா எனக்கு.
ஐயோ தப்பு எடுத்துக்காதீங்கம்மா, அவங்க மாமியார் பத்தி குறை சொன்னீங்களே அதனாலதான் நான் அப்படி சொன்னேன். சரி என்னாச்சு சொல்லுங்க.
அங்க சின்ன பொண்ணுவ ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க.
என்னம்மா சொல்றீங்க நீங்க?
ஏம்மா இவ்வளவு நேரம் தமிழ்ல தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன சொல்ற ஏது சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நானே என்ன பண்றதுன்னு தெரியாம சண்டை சத்தமா அதிகமா கேக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். அப்பதான் தெரியுது அவன் புருஷனும் சேர்ந்துகிட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணாம பேசிக்கிட்டு இருக்கான். சரி, அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லுமேன்னு தான் வந்தேன். சரியா? அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இருக்கு.
வேற என்ன விஷயம் சொல்லுங்க.
அது இல்லாம உங்க நகைய வந்து நீங்க போட்ட நகைய அவன் நாத்தி எடுத்துட்டு போனால.
ஆமா, அதை கூட திருப்பி இப்ப தானே கொடுத்தாங்க, போன வாரம் போல தானே.
ஆமா கரெக்ட் தான். ஆனா அதுல பாதி நகை மட்டும்தான் ஒரிஜினல், பாதி டூப்ளிகேட்.
உண்மையாவ சொல்றீங்க?
ஆமா உண்மையாதான் சொல்றேன். சரி, இதை நம்ம சின்ன பொண்ணு கிட்ட சொன்னா அவளே அங்க கஷ்டப்படுறாளே, உங்ககிட்ட சொன்னா நீங்க வந்து கேப்பீங்களேன்னு தான் சொல்ல வந்தேன். ஆனா நீங்க என்ன திட்டுறீங்க?
அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு?
அது ஒண்ணும் இல்ல, அந்த வள்ளி பாட்டின்னு சொல்லிட்டு ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்காளா, அது வந்து வேற யாரும் இல்ல, அது நாத்தோட செட்டப் தான். அந்த வள்ளி பாட்டியும் சேர்ந்துதான் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு தெரியுமா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேதி மாத்திரை கலந்து வள்ளி சின்ன பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. கடைசியா அந்த சின்ன பொண்ணு அதை குடிக்காம வள்ளி பாட்டி பாவம்னு சொல்லிட்டு வள்ளி பாட்டிக்கு கொடுத்துருக்கா. கடைசியா பார்த்தா அதுல பேதி மாத்திரை அவங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு பாத்ரூம்லயே கடந்திருக்காங்க.
ஓஹோ, இந்த அளவுக்கு நடக்குதாங்க.
ஆமா ஆமா, இதெல்லாம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆனா நீங்க என்னன்னா என்னையே சொல்றீங்க இந்த மாதிரின்ட்டு. ஆஹ் அதுக்கப்புறம் சின்ன பொண்ணுக்கு அம்மாவே நான் தான் இதெல்லாம் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. அப்புறம் என்கிட்ட சண்டைக்கு வருவா அவங்க பொண்ணு, எதுக்கு என் வீட்டு விஷயத்துல தள்ளிடுறீங்கன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேம்மா, ரொம்ப நன்றி. சரிம்மா போயிட்டு வாங்க.
சரிம்மா சரிம்மா, எனக்கும் கல்யாண வீட்டுக்கு நேரமாகுதுன்னா போயிட்டு வாரேன்.
சரிம்மா போயிட்டு வாங்க.
ஒரு வழியா நம்ம வந்த வேலை முடிஞ்சிட்டு. நாத்து நீ இனி காலி. என் வீட்டு கோழியவ ஆட்டைய போடுற நீ, உனக்கு இருக்குடி.
என்னங்க பாத்தீங்களா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்த நகையில ஒரிஜினல் எடுத்துக்கிட்டு டூப்ளிகேட்டை வச்சிருக்காங்க.
இவ்வளவு நேரம் நானும் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். இதை இப்படியே விடக்கூடாது சொல்லிட்டேன் நானு. நீ போயிட்டு சின்ன பொண்ணை கூட்டிக்கிட்டு உடனே இங்க வா.
நீங்க வரலையா?
எனக்கு அந்த வீட்டுல அந்த பொம்பளைய பார்த்தாலே நான் ஏதாச்சும் பண்ணிடணும்னு பயமா இருக்கு. ச்சீ, அவளை பொம்பளையாவ.
சரி நானே போயிட்டு வாரேன்.
உம் வேண்டாம் வேண்டாம், நானும் வாரேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ஆமா, திரும்பியும் அங்க என்ன சண்டை நடக்கும் கண்டிப்பா. நானும் வாரேன் இந்த வாட்டி.
சரி வாங்க போயிட்டு வருவோம்.
ஏழு சின்னதர, உன் பொண்டாட்டிய பாத்தியா? சும்மான நின்னுக்கிட்டு நம்ம பேசுறத வேடிக்கை கேட்டுக்கிட்டு இருக்கா. அவளை குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய சொல்லு.
ஆ சரிம்மா, நான் சொல்றேன். சின்ன பொண்ணே, எதுக்கு இப்ப நீ சும்மா நின்னுகிட்டு இருக்கா? அந்த வீட்டை தூத்து பெருக்கலாம்ல.
ஏன் உன் அம்மா சொல்லி கொடுத்தாங்களோ, ஒரு நிமிஷம் நிம்மதியா இருந்துடக்கூடாது, ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் என்ன?
ஆமா ஆமா, எல்லா வேலையும் செஞ்சு கிழிச்சிட்டல, அதனால நீ பேசுவ பேச்சு.
கூட கூட எதிர்த்து பேசாத சின்ன பொண்ணே, சொல்லுறத மட்டும் செய். இந்தா இந்த விளக்க மரம் வச்சு வீட்டை தூத்து பெருக்கு.
ஏங்க இப்படி பண்றீங்க நீங்க?
ஆமா, வீட்டை தான் தூக்க சொல்லியிருக்கான். அதுக்குள்ள இவளுக்கு அழுக வந்துரும். எங்க இருந்து தான் இவளுக்கு அழுக வருமோ தெரியல.
சொல்லுறத செய் சின்ன பொண்ணே. சின்ன பொண்ணே.
எப்பா எப்படி இருக்கீங்கப்பா?
எனக்கு என்ன, நான் நல்லாதான் இருக்கேன். நீ இருக்கிற நிலைமை இங்க பார்த்தாதான் தெரியுது நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, சீமை இல்லாத துரை வந்துட்டாரு. ம், பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு பெட்ல போய் படுத்துக்கிட்டு இன்னைக்கு தான் வாராரு.
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. இதுதான் என் பொண்ணை பாத்துக்கிற லட்சணமா மாப்பிள்ள?
மாமா அது வந்து எப்ப வந்தீங்க, எப்படி இருக்கீங்க?
எப்பா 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 எப்பா, நல்லா இருக்கம்பா. நீ பண்ணதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் உயிரோட யாருக்கேன்னு இருக்கு. உங்களை நம்பி தானே என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா நீங்களே இப்படி பண்றீங்க. நீ அழுவாத சின்ன பொண்ணே.